தங்களை தாங்களே ஊசி மருந்துகளை அடித்து இப்போ ஒரு புதுவிதமான நோய்களோட வாராங்க. இது முக்கியமாக வடபகுதியில் என்னதான் போதைப் பொருட்கள் இந்த கைப்பற்றல்கள் இடம்பெற்று கொண்டிருந்தாலும் பழைய கதை மாதிரி சாராயம் குடிச்சவராம், பியர் குடிச்சவராம், நல்ல வரியாமாளுக்கு அப்படி எல்லாம் இல்லை. ரந்த தடவை காப்போதா உயர்தர பரீட்சை எழுதுகிற மாணவர்கள் ஹெரோயின் போதைப் பொருளை பாவிச்சு கடல்சார் பகுதிகளுக்கெல்லாம் எங்களுக்கு இந்த சப்ளை வருது. யோசிச்சு பாருங்க, இந்த அலுக்கோசு கூட்டங்கள் எல்லாம் என்னத்தை படித்ததுன்னு சொல்லி தங்களோட உடம்புக்குள்ள அவனாரையும் குத்தின ஊசியை கொண்டு வந்து குத்துதுகள். இது மோட்டரை களவெடுக்கிறது, ரோட்டால போறார்கள் இந்த சங்கிலி அறுக்கிறது. ஏனண்டா அடித்தவருக்கு அடுத்த நாள் அடிக்காம இருக்கலாது உழைப்பு. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். மிகவும் ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு பரபரப்பான ஒரு திடுக்கிடும் தகவல்கள் அடங்கிய காணொலியோடு நான் உங்களை இன்றைக்கு சந்திக்கிறேன். இந்த காலத்தில் போதை வஸ்துக்கு எதிராக எல்லாரும் குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆரம்ப காலத்தில் இப்போ சாதாரணமாக குடிகாரர் அல்லது சாராயம் குடிக்கிறவர், பியர் குடிக்கிறவர் இப்படி கதைச்சு கொண்டிருந்த நாங்கள் எங்களோட இளைஞர்கள் இன்றைக்கு எந்த கட்டத்துக்கு போயிருக்கணும், தங்களுக்கு தாங்களே ஊசி மருந்தால் போதை மருந்துகளை ஏற்றி உயிரிழந்த அல்லது அதால் வார இன்ஃபெக்ஷனுகள், முக்கியமாக எய்ட்ஸ், ஹெப்படைட்டிஸ் பி, அதை விட ஹார்ட்டில் வார இன்ஃபெக்ஷனுகள், இந்த அப்படியே நாளத்துக்களால் அந்த கிருமிகள் போய் வார விடயங்கள் அதிகரித்து கொண்டிருக்குது. முக்கியமாக வடபகுதியில் என்னதான் போதைப் பொருட்கள் இந்த கைப்பற்றல்கள் இடம்பெற்று கொண்டிருந்தாலும் அரசாங்கமே சொல்லியிருக்கு இதுக்கு ஒரு மூன்று வருடங்கள் தேவைப்படும். ஏனென்று சொன்னால் இது இந்த முற்றாக இந்த பின்னணியை ஒழிக்க வேணும்னு சொல்லி இப்பவும் தான் யாராவது இந்த போதைப் பொருட்களை பாவிக்கிறார்கள் விட்ரோவல் சிண்ட்ரோம் என்று சொல்கிறது. அதாவது பாவிச்சவன் விட்டானண்டா கையில் எல்லாம் நடுங்க வலிக்கட்டும், சில ஒரு மனநோய் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்படி வாராங்களான்னு சொன்னால் அப்படி பெருசாக ரிப்போர்ட்டிங் இல்லை. ஏன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்ச வரையில் இப்போவும் அந்த சப்ளை நடந்து கொண்டு தான் இருக்குது. நாங்கள் முக்கியமாக எங்களோட இளைஞர்கள் ஒரு புதுவிதமான ப்ராக்டிஸ் ப பழகி இருக்கிறாங்க. அதாவது முந்தி காலத்தில் ஹெரோயினாம் ஏதோ தூள் கடத்தினதாம், வெளிநாட்டில் பவுடர் கடத்தி ஆளை டிப்போர்ட் பண்ணிட்டாங்களாம் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பான். மற்றவனுக்காண்டி தன்னை உயிர் தியாகம் செய்த சமூகத்தில் தங்களை தாங்களே ஊசி மருந்துகளை அடித்து இப்போ ஒரு புதுவிதமான நோய்களோடு வாராங்க. இது ஒரு கன பேருக்கு தெரியாத விஷயங்கள் சொல்ல போகிறேன். அதுகளை மறைக்கிறதுக்கு கையில் காயங்கள் இருக்கும், அதை மறைக்கிறதுக்கு என்னென்ன விளையாட்டுகள் எல்லாம் காட்டினோம்னு ஒரு பரபரப்பான தகவல்கள் அடங்கின ஒரு காணொலி. இந்த காணொலியும் நீங்கள் கட்டாயம் எல்லாருக்கும் அனுப்பி வைக்கணும். ஏன்னு சொன்னால் தங்களோட பிள்ளை இன்ன விளையாட்டுக்கு தான் இன்னது செய்யுதுன்று பெற்றாருக்கு தெரிய வேணும். அப்போ மறக்காமல் இந்த காணொலியை இறுதி வரைக்கும் பார்த்து பகிர்ந்து விடுறதோட உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் இதில் பதிவிடுங்கோ. வாங்கோ, ஒரு அருமையான காணொலிக்குள்ளே போவோம். இந்த நாட்டில் இளைஞர்களை போதையில் இருந்து மீட்கிறதுக்காக இந்த அரசாங்கம் போராடி கொண்டிருக்குது. அரசியலுக்கு தாண்டி இது ஒரு சமூகத்திலிருந்து ஒழிக்கப்பட வேண்டிய விடயம்ன்றதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. இது எங்களுக்கு உழைக்கிற ஆசு முழுக்களையும் வெளியில் கொண்டு போகிற ஒரு வேலை என்று சாதாரணமாக எல்லா குடிமக்களுக்கு கேட்டாலும் சொல்லுவினோம். இன்றைக்கு நான் கதைக்க போகிறது இந்த முந்தியான் மாதிரி பழைய கதை மாதிரி சாராயம் குடித்தவராம், பியர் குடித்தவராம், நல்ல வரியாமாளுக்கு அப்படி எல்லாம் இல்லை. ரகசியமான முறையில் மிகவும் நுட்பமான முறையில் எங்களுடைய இளைஞர்கள், முக்கியமாக பாடசாலை மாணவர்களுக்குள்ள இந்த போதைப்பொருள் நுழைய நுழைய செய்யப்பட்டிருக்குது. நேற்று அறிஞ்சிங்களோ தெரியாது, நான் பெயரோ இடமோ குறிப்பிட விரும்பவில்லை. இந்த தடவை காப்போதா உயர்தர பரீட்சை எழுதுகிற மாணவர்கள் போதைப்பொருளை பாவிச்சு இங்கே வேறு ஒரு இடம் இல்லை, வடக்கில் தான் கைது செய்யப்பட்டு அவர்களை எச்சரிக்கை செய்து பரீட்சைக்கு தோற்றுவதற்கு அனுமதி வழங்கியிருக்குது. அப்போ நாங்கள் எதிர்பார்த்த கள்ளுச்சாராயம் பீடி இதுகளை கதைக்கிறதை விட்டுட்டு இந்த விஷயங்கள் எப்படி எப்படி எங்களோட சமூகத்துக்குள்ள நுட்பமாக புரியோடி இருக்குது, இது எப்படி கண்டுபிடிக்கலாம், இது பாவிக்கிறார்கள், இந்த விளையாட்டுகள் எப்படி இருக்குமென்று தான் இந்த காணொலியில் ஃபுல்லாக கதைக்க போகிறேன். முக்கியமாக ஹெரோயின் டிபெண்டன்ட் சின்ரோம் வந்து நிறைய பேருக்கு வராது. அதாவது ஹெரோயின் அடித்தவனுக்கு அடிக்காமல் இருக்க இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் வருது, அது கிடைக்கிறது கஷ்டம். நான் ஆராய்ஞ்சு பார்த்த மட்டும் இல்லை, இப்படி இந்த பயன்படுத்துகிறவர்களோட தொழில் சார்ந்து கம்யூனிகேஷன் இருக்கும் எங்களுக்கு. அவர்களோட கதைக்கிற இடத்து அவர்கள் சொல்லுற விடயம் வந்து கடல்சார் பகுதிகளுக்குள்ளால எங்களுக்கு இந்த சப்ளை வருது. யோசிச்சு பாருங்க, வடக்கில் இருக்கிற கடல்சார் பகுதிகளுக்குள்ளால இந்த சப்ளை வருதான், நெட்ஒர்க்குகளால் ஃப்ரெண்ட்ஸுகளால் தங்களுக்கு வருது. திடுக்கிற பின்னணி என்னென்னா சகோதரங்களாகவே சேர்ந்து பாவிக்கிற பின்னணி இருக்குது. தாய் மாதிரி ஒத்துக்கொண்டிருக்கணும். நான் நேரடியாக அறிந்த தகவல்களில் கதைச்ச தகவல்களில் தாய் மேரே சொல்லினா தமையனும் குத்துற ஊசியை தம்பியார் குத்துறான், தம்பியார் குத்துறது தமையன் குத்துறான் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு சில வேளை அதிர்ச்சியாக இருக்கும், இப்படியெல்லாம் யாழ்ப்பாணத்திலையோ எங்கட பிள்ளைகளோ உண்மையாவோ சத்தியமாவோ நிறுவனு கேட்பீங்க. இது மட்டும் இல்லை, இப்படி குத்த போய் சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், ஒரு புதுசாக ஒரு ட்ரைனிங் எடுத்து வர நர்சிங் ஆஃபீஸரோ அல்லது ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரோ வந்து ஆரம்பத்தில் அவர்களுக்கு அந்த ஐவியில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பிளட் ட்ரோ பண்ணுறது அந்த மாதிரி வந்து கஷ்டப்படுவினம். உங்களுக்கு தெரியும், அது வீனஸில் வந்து பிளட் ட்ரோ பண்ணுறதோ அல்லது ஐவி இன்ஜெக்ஷன் போடுறதோ வந்து சாதாரணமான விடயம் இல்லை. இந்த அலுக்கோசு கூட்டங்கள் எல்லாம் என்னத்தை படித்ததுன்னு சொல்லி தங்களோட உடம்புக்குள்ளே அவனாரையும் குத்தின ஊசியை கொண்டு வந்து குத்துதுகள். இதுன்ற விளைவுகளை சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா தலைவடிக்கும், வடிவாக கேளுங்க, யோசிச்சு பாருங்க. மற்றவன் இந்த கிருமி போக்கூடாண்டதுக்காக ஓட்டோ டிசேபிள் சிரிஞ்சண்டு இப்போ வருது. இப்போ உதாரணமாக உங்களுடைய பிள்ளைக்கு என்ன ஊசி போடுறேன்டா, நாங்கள் ஆறாம் ஆண்டில் தடுப்பூசி போடுறோம், நாங்கள் ஏழாம் ஆண்டில் பாடசாலைகளில் வச்சு நான் போட்ட அனுபவங்கள் எனக்கு இருக்குது. அதுக்கு போடுற ஊசி வந்து ஓட்டோ டிசேபிள், அதாவது ஒருக்கா அப்படி நாங்கள் உள்ளுக்கு அமர்த்திட்டோம்னா அது லொக் ஆகிடும், பிறகு அது எறிய வேண்டியதான் சேஃப்டி பாக்ஸுக்கு கொண்டு போய். காரணம், ஒரு ஆளுக்கு குத்தின ஊசி இன்னொரு ஆளுக்கு குத்தக்கூடாது, வருஷ கணக்காக நடக்குது. முந்தி வந்து ஊசியை அவிச்சு தான் போடுற பழைய வயது போனாக்கள் பார்த்து கொண்டு இருப்பியல் நூறு பாகசியில் இருபது நிமிஷம் அவிச்சு தான் இன்னொரு ஆளுக்கு அதை ஸ்டெரைல் பண்ணிட்டு போடுறது. இது பழைய முறை. இப்போ எல்லாம் இந்த மெத்தட் இல்லை. அது தவிர இந்த மருத்துவ உபகரணங்கள் இந்த கோவிட்டுக்கு பின்னரான பொருளாதார நெருக்கடியில் அரசாங்கம் இதை வேண்டுறது வந்து பாரிய செலவு. காரணம் எல்லாம் ஸ்டெரைல், அதாவது ஒரு கிருமி கூட அதில் இருக்காது. இப்போ டிஸ்இன்ஃபெக்டன்ட் இருக்குது, கிருமியை ஓரளவுக்கு குறைக்கிறது. ஸ்டெரைலண்டா ஒரு பாக்டீரியா ஃபங்கலோ வைரஸோ இருக்காது. அப்படியான உபகரணங்களை தான் உங்களை ஹாஸ்பிட்டலில் வச்சு போடுறது. அதுக்கும் பிறகு நூறு நொட்டை நொய்யார கதைகள் வெளியில் வந்து வை வைத்திய குறைய துறையை வந்து விமர்சிக்கிறது, கா சாடமாடையாக விமர்சிக்கிறது. அங்கே இருக்கிறவன் எல்லாமே ஏதோ வேலை வட்டி இல்லாமல் இருக்கிறார்கள் மாதிரி கதைச்சு போட்டு எங்கேயோ கடலுக்குள்ளால வர ஊசி மருந்தை என்ன நம்பிக்கையில் எல்லாரும் சேர்ந்து, அதுவும் சும்மா இல்லை, வாய்க்குள்ளால விழுங்குறதோ நுகர்றதோ இல்லை, நேர ஊசி மருந்தாலே ஏற்றினோம். இந்த ஹெரோயின் என்ற போதைப்பொருள் நான் உங்களுக்கு அன்றைக்கு சொன்னால், அந்த எங்களுக்கு போதைக்கு காரணமாக, அந்த மோட்டிவேஷனுக்கு காரணமாக இந்த ஹோர்மோன் டோப்பமைன் சுரக்கிறது இந்த இதுவரைக்கும் ஐஸ் என்ற இதுக்கு வந்து ஆகக்கூட, அதை விட ஹெரோயினும் வந்து சா தாராளமாக அந்த களிப்பை வழங்கக்கூடியது. அது சந்தோஷம் என்றோ இல்லை மெய்யான இன்பம் என்றோ சொல்ல மாட்டேன், அந்த சிற்றின்பம் அல்லது களிப்பை வழங்கக்கூடிய அந்த ஹெரோயின் ஒரு பெரிய அளவில் பரவி இருக்குது இலங்கையில். இப்போ ஐஸ்ன்றது இப்போ நியூட்ரியன்ட், அதுக்கு முதல் ஹெரோயின் தான் நிறைய இப்போ இட்ட வரைக்கும் வந்து கொண்டு இருக்குது. ஹெரோயின் வந்து கூடின அளவில் இருந்தால் அவர்கள் அதை நேரடியாகவே மூக்குகளால் இழுத்தெடுக்கிற மாதிரி இன்ஹேல் பண்ணி எடுப்பினம். குறைந்த அளவில் கிடைக்கிறார்கள், அது சரியான விலை. கேள்வி இப்போ கேளுங்க எல்லா கதைகளையும் எல்லா சுத்து மாத்துகளையும். இந்த ஹெரோயின் குறைந்த அளவில் வரைக்க அது இழுத்து எடுக்க அவர்களுக்கு அந்த போதை ஏற்படுத்துறதுக்கான டோசேஜ் வந்து அளவு வந்து காணாத. அப்போ அவர்கள் என்ன வேணும்னா அதை ஊசி மருந்துகளாக ஏற்றுவினம். ஊசி மருந்தும் ஷேர் பண்ணித்தானே, ஏன்னா அதுவும் விலை மூவாயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விலைப்படுதாம் எல்லாம் சொல்லினோம். வடிவா இந்த அதிகாரிகள் இதை ட்ரேஸ் பண்ணி பிடிச்சி அங்கட சமூகத்தை இதிலேருந்து பாதுகாக்கலாம். திருப்பவும் சொல்கிறேன், இதில் எனக்கு யாருக்குமே ப பகையோ பழியோ பழி உணர்வோ இல்லை. எங்களோட பிள்ளைகளை காப்பாற்றணும். எவ்வளவு கஷ்டப்பட்டு கருவில் இருந்தே கவனித்து போலிக் ஆசிட் எல்லாம் போட்டு, அப்புறம் தடுப்பூசிகள் போட்டு வளர்த்து நர்சரிக்கு விட்டு சத்துமா கொடுத்து எல்லாம் விட்டு இப்படி பள்ளிக்கூடத்தில் வச்சு நாசமாகிறேன்டா இந்த கோதாரியை ஒழிக்க வேணுமா இல்லையாண்டு நீங்கள் தான் எனக்கு பதிலாக சொல்ல வேணும். என்ன செய்கிறாங்களேண்டா, இந்த தடுப்பூசி வந்து ஆயிரத்தி ஐநூறு நல்ல பேர், தடுப்பூசியும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த போதை ஊசி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா அப்படி விற்கிதாம். ஆறாயிரம் ரூபாண்டா கொஞ்சம் கூட வருமாம். அதை அவை நேரடியாக இன்ஹேல் பண்ணுவினா மிச்சத்தை என்ன செய்கிறாண்டா ஷேர் பண்ணி இழுக்கிறது. அப்போ நான் ஒரு எனக்கு தெரிந்த ஒரு வட்டத்துக்குள்ள கேட்டேன், அப்படி என்றால் இது என்ன வேலை நீங்கள் செய்கிறீங்கள்? ஓகே, ஒரு வாகனம் ஒன்று ஓடுறேன், உங்களுக்கு எவ்வளோ ஒரு நாளைக்கு சம்பளம்? மூவாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும் சில வேலை. ஆறாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு இது ஊசி என்னென்னு எடுக்கிறீங்களன்னு சொன்னால் அது எங்களோட நெட்ஒர்க்குகளை வந்து வேறு ஆட்கள் அந்த தெரிந்த நான் கேள்விப்பட்ட தகவல்களுக்கு களவு, மோட்டரை களவு எடுக்கிறது, ரோட்டால் போகிறார்கள் இந்த சங்கிலி அறுக்கிறது. ஏனண்டா அடித்தவருக்கு அடுத்த நாள் அடிக்காமல் இருக்க இயலாது. உழைப்புக்கு போனால் தானே, உழைப்புக்கு போகவே இயலாது. அடித்தோன்னு எப்படி ஃபீல் இருக்குமென்று கேட்டால் அவர்கள் ஊசி ஏற்றினோன்னு சில பேர் அப்படியே தலையெல்லாம் சுற்றி ஒரு ஒன் மினிட் அப்படி மு நிலத்தில் விழுந்துருவினமா. அந்த போதைன்ற உச்சக்கட்டத்தில் விழுந்து திருப்ப ஒழும்ப ஏதோ பெரிய தலை சுற்றுற மாதிரி இருக்குமா. இது மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி இவ என்ன பெரிய கன்சல்டனா, இவே தங்களுக்கு தாங்களே ஏற்றுறது அல்லது நர்சிங் ஆஃபீஸரா இல்லை. அப்போ இதுகள் எல்லாம் அட்டகுற வேலைகள் பார்த்து தா தாறுமாறாக குத்தி அதுக்குள்ளால இன்ஃபெக்ஷன் ஆக்கிடும். அதாவது உங்களுக்கு தெரியும், கனூலா போட்டாலே மூன்று நாளில் கலட்டுற சில பேர், அதுக்குள்ளால இன்ஃபெக்ஷன் ஆக்கிடும். கனூலான்றது நான் உங்களுக்கு போனோன்னே ஒரு ஓட்டில் ஒரு சீரியஸ் கண்டிஷனில் போகிறீங்களா உங்களோட ஐவியில் இதாண்டுட்டு ஒரு பிளாஸ்டர் ஒட்டி விடணும். அதுக்குள்ளால குளுக்கோஸ் ஏற்றலாம், மருந்துகள் ஏற்றலாம், அது அப்படியே மூன்று நாளைக்கு பிளாஸ்டர் ஒட்டி விடுவினோம். அந்த மாதிரி இவங்கள் போதை மருந்தை குத்தி அதுக்குள்ளால பாக்டீரியா ஃபங்கல் எல்லாம் இதயம் காண போகுமே, மெயின் சப்ளை பைப் பண்ணால் மோட்டருக்கு போகும் தானே, இதயம் காண போய் இன்ஃபெக்ஷன்கள் வரும். இதில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் என்னென்ன பிரச்சனைகள் வரலாம் இப்படி ஊசியால் போடுறதால என்று. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்கள பிடிச்சு கொடுக்க வேண்டாம். அவங்களுக்கு சொல்லுங்க, மச்சான் நீ துளிய போகிறேன்ட்டு. முக்கியமாக எய்ட்ஸ் வரலாம். யாருக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு என்னென்னு தெரியும். சில பேர் சொல்லுவீங்கன்னா அவன் ஒரு ஆளோட போகிறது, ரெண்டு மனுஷியோட மட்டும்தான் கண்டக்ட் இருக்குது, மனுஷிக்கு அந்த வருத்தம் இல்லையண்டாக்கு என்ன இது, அவன் உங்களுக்கு உண்மையாக தான் இருப்பான்டாக்கு என்ன இது, மல்டிபிள் செக்ஸ் கண்டக்ட் இருக்கலாம். அல்லது உங்களை மாதிரி ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட அந்த ஊசியை வண்டி அவன் குத்தலாம், அவனுக்கு குத்தினதை நீங்கள் வண்டி குத்தினீங்கன்னா எய்ட்ஸ் வரலாம். ஹெப்படைட்டிஸ் பி சி என்று சொல்லப்படுற பாரிய இந்த ஈரல் அழற்சி நோய்கள் வரலாம். அதால் உங்களுக்கு அடி வயிற்றுல அந்த விடத்தை நோகும், ஈரல் இருக்கிற இடத்த கண்கள் மஞ்சளாகும், செங்க மாதிரி வந்து அந்த அறிகுறியும் பெறும், காய்ச்சல் வரும், காய்ச்சல் விடாது, யூரின் வந்து கடுங்கலராக போகும், மலம் வந்து ஒரு வெள்ளை அடித்த மாதிரி போகும். ஈரல் பழுதாகினா பித்தம் சுரக்கப்படாது, கொழுப்பு சமிபாடு நடக்காது, ஒரு வெள்ளை மாதிரியான கலரில் மலம் போகும். இப்படி போனால் நெய்யுங்கோ குத்துற தம்பி மேர் துளைய பொரியல்ன்ட்டு நெய்யுங்கோ. காரணம் இது வந்து ஈரல் அழற்சியை மட்டும் ஏற்படுத்துறதில்லை, லிவர் சிரோசிஸ் என்று கொஞ்ச காலத்தில் வரும். அந்த ஈரல் பழுதாகி கடைசியாக ஈரல் புற்றுநோயே வரும். இருந்து பாருங்கோ, வடக்கில் இந்த நோய் அறிகுறி இன்னும் ஒரு மூன்று நாலு வருஷத்தில் கன பேருக்கு வரப்போகுது. காரணம் நல்லா குத்தி தள்ளுறாங்க. தயவு செய்து மக்களை வெளிப்படைங்கோ. இதால் இந்த கையில் ஊசியில் குத்துறதால என்ன மாதிரி முக்கியமாக எது வளமான கை என்ற அநேகமானாக்களுக்கு விளக்கை வளம், இடக்கையிலான இந்த குத்தி விளையாடி இருப்பினும் குத்துறது தெரியாமல் என்ன செய்வினோம்னா அந்த புண் புண் மாதிரி இருக்கும். அந்த நீ நீடிலால் குத்தி இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த புண்ணுகள் வேறு வேறு இடங்கள்ல இருக்கும். இதில் குத்துவினம், இதில் குத்துவினம், இதில் குத்துவினம். அதுக்கு டேட்டோ அடிப்பினம் அதை மறைக்கிறதுக்காக. பச்சை குத்தினா அதுக்குள்ளால தெரியாதானே. இப்படி விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது. யாராவது தேவையில்லாமல் திடீரென போய் ஒரு பச்சை குத்துற ஆவலில் குத்தினா எல்லாத்தையும் சந்தேகப்படுங்க. எங்க அதுக்காண்டி கூப்பிட்டு கேட்குறீங்க, இங்கே ஒரு கையை கொண்டு ஆவல் நல்ல வடிவாக இருக்குது பச்சைன்னுட்டு பார்க்க வேணும். பிள்ளைகளை முக்கியமாக அவதானிங்கோ. ஏஎல் படிக்கிற ப மாணவர்களுக்கு இது த நல்லா ஊடுருவி இருக்குது. இப்போ நான் இந்த கையில் ஊசியில் குத்துறதால என்னென்ன பிரச்சனைகள் வருமென்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். முக்கியமாக பாருங்க, சாதாரணமான இன்ஃபெக்ஷனுகளை சொல்ல போகிறேன் முதலாவது. பிறகு ஒவ்வொன்று ஒன்றா பார்ப்போம். ஹெப்படைட்டிஸ் சி வரலாம், ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஹெப்படைட்டிஸ் பி வரலாம். இது வந்து பாலியல் ரீதியாகவும் குருதி இப்படியான ஊசி மருந்துகளை பாவிக்கிறதாலையும் வருது. நல்லா ரிப்போர்ட்டிங் ஆகுது வடக்கு பகுதியில், நல்லா ரிப்போர்ட்டிங் ஆகுது. இது ஒரு ஹொட் இஷ்யூ. ஆனால் இதை பற்றி பெருசாக ஊடகங்களில் வரையலை. இது சரியான ஒரு ஹொட் இஷ்யூ. இதால் செங்கன்மாரி நோய், அது செங்கன்மாரி நோய் ஹெப்படைட்டிஸ் ஏ வரும், ஏ பிசிடி என்று இருக்குது. ஏடி வந்து ஃபுட் போட்ட போனால் வாரது. அது வந்து ஏ டைப் தான் இப்போ கிட்டத்தட்ட ரோபோ சங்கர் அவருக்கெல்லாம் வரைக்கும் அவற்றை கண்டிஷன் எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் பிக்கும் சிக்கும் அவைய பார்க்க இருக்கும். So be careful. அதை விட எய்ட்ஸும் வரலாம். இது சாதாரணமானது. எய்ட்ஸ் அதாவது வைரஸுகளால் வார நோய்கள். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் பாருங்க என்னென்ன வருமெண்டு. Skin and soft tissue infection, அதாவது தோலில் வார சின்ன சின்ன அலர்ச்சிகள் வரும். ஏன்னாடா இவ பெரிய படிச்சாக்கள் குத்துறதுக்கு மாறிச்சாரி குத்தி அதுகளால் வரும். அப்சஸ் வரும், அதாவது சீழ்கட்டிகள் கூட வரலாம். இது மட்டும் இல்லை, செல்லுலைட்டிஸ் ஆகலாம். செல்லுலைட்டிஸ் என்ற என்னென்னா, நீங்கள் சாதாரணமாக நிகத்தால் கா காலில் ஏதாவது சொறி கிடந்து பிராண்டினாலே அந்த இடத்த ரெண்டு மூணு நாளையால் அந்த இடமெல்லாம் சுட்டு வீங்கி அப்புறம் நீங்கள் ஒரு ஹெவி டோஸ் ஆன்டிபயோட்டிக் எடுத்திருப்பீங்க. செல்லுலைட்டிஸ் மேல் முழுக்க காய்ச்சல் ஆகும், அந்த தசை இலையத்துக்குள்ள வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறது, இது வரலாம் என்று சொல்லப்படுது. நெ நெக்ரோசிங்கன்னு சொல்கிறது, அந்த அந்த இடம் வந்து அழுகிற மாதிரி வரும். இது பாம்பு கடித்தா சில பேருக்கு வாரது, சில பேருக்கு கனகன கண்டிஷனில் இந்த நெக்ரோஸ் ஆக்குறது வரும், இது வரும். அடுத்து சிஸ்டமிக் இன்ஃபெக்ஷன் பாருங்கள், உடம்பு முழுக்க என்னென்னு பரவும். ஏனண்டா எல்லா இடமும் போகிற ரத்தத்தில் இவங்க நேரடியாக ஏற்றி விடுறதால இன்ஃபெக்டிவ் என்டோகார்டைட்டிஸ் வரும். இதால் இவருக்கு ஹார்ட்டில் வார இன்ஃபெக்ஷனால் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாள் வாட்டிலிருந்து மருந்து எடுக்க வேண்டி வரும். இருபத்தஞ்சி நாள் வாட்டிலிருந்து மருந்து எடுக்க வேண்டி வரும் இன்ஃபெக்டிவ் என்டோகார்டைட்டிஸால். இதை விட ஒஸ்டியோமைலிட்டிஸ், செப்டிக் ஆர்த்ரைட்டிஸ், மூட்டுவாதங்கள் கூட வரும். தேவையா இது? சும்மா இருக்கிறதுக்கு இந்த ஊசி மருந்துகளை போட்டு அதை விட லங்ஸுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகினா நிமோனியா வரும். ரைட். சளியில் இன்னொரு செகண்டரி ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து ஆளையே முடிக்கிற அளவுக்கு போகலாம். அடுத்த ஸ்பைனல் எபிடியூரல் அப்சஸ் வரும். ஓகே, சிஸ்டமிக்காக போய் மூளை முன்னான் எல்லா இடமும் இது வந்து பிரச்சனையே அடிக்கும். அதை விட டெட்டனஸ் ஈர்ப்பு வலி வரலாம். இது வந்து நான் சொன்ன மாதிரி சாதாரணமான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். ஃபங்கஸ் வரலாம். கெண்டைடா வந்து கெண்டைடா அதாவது ஈஸ்ட் மதுவம் என்று சொல்லப்படுற ஃபங்கஸ் எங்கே போய் அடிக்குமெண்டா ஹார்ட்டின் வேல்வுகளில் போய் அடிக்கும். இங்கே போடுற ஊசி எங்கே காண போகும். பி கேர்ஃபுல் மக்களே, இது ஒரு பெரிய இஷ்யூ. தனியே ஹெரோயின் என்ன பியர் சாராயம் இப்படி கதைக்காமல் ஹெரோயினை இவங்கள் பா தாராளமாக பா எங்களோட இளைஞர்களுக்கு செலுத்தியாச்சு எல்லா இடமும். இது இலங்கை முழுவதும் பரவி இருக்குது. இது அக்சஸ் வந்து மு கூட டிரான்ஸ்போர்ட்டோடு சம்மந்தப்பட்ட தொழில்களுக்குள்ளால வருதாம், கடல் வழியால் வருதாம். இது இது சம்மந்தப்பட்ட ஆக்களோட கதை கேட்க தான் உண்மைகள் வருது. எனவே அது வந்ததோ வரையிலையோ பிடிக்குதோ பிடிக்கலையோ எங்களோட பிரச்சனை அது வேண்டாம், விற்கிறாக்களாவே வேண்டாம். எங்களோட பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? இந்த பிள்ளைகளில் இப்படி ஏதாவது அறிகுறிகள் இருக்கா, காயங்கள் இருக்கா, கையில் யாரோட பழங்குறாங்கள், இதுகளை பார்க்குமாறு மிக மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை மறக்காமல் நீங்கள் பாடசாலை மட்டத்திலேயோ சரி, தனியார் கல்வி நிறுவனங்களோ, வாசிக்க சாலைகள், சனசமூக நிலையங்களோ எங்கெங்கெல்லாம் அனுப்பலுமோ எல்லா இடமும் அனுப்பி வைப்பீங்களென்று நான் நம்புகிறேன். மறக்காமல் இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். தமிழ் எந்திரன் என்ற இந்த யூடியூப் தளத்துக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கும். அப்போ தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இப்படி தொடர்ந்து விஷயங்களை கதைக்கிறதுக்கு. ஹெரோயின் விளையாட்டில் திருப்ப திருப்ப சொல்கிறேன், இதை விற்கிறாக்கள் இந்த பாவ கணக்குக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும் கட்டாயம். ஏன்னு சொன்னால் இது அவனை ஈரல் புற்றுநோயால் ஆக்கி கொண்டே விடும். கடைசியில் ஊசி மருந்து மூலம் ஏற்றி சில பேர் மாறிச்சாறு ஏற்றி ஏ பபுள் போய் அதால் ஆள் முடிஞ்ச வரலாறுகள் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ பேர் செத்தவ, எவ்வளவோ தியாகங்களை செய்த ஒரு இனம். இந்த மாதத்துக்கு கொண்டு ஒரு வெயிட் இருக்குது.
என்னவோ மனங்கேட்கல எவ்வளோ விஷயம் கதைக்கிறதுக்கு இருந்த கண்டென்ட் நிறைய எடுத்த வீலோக்கள் எடிட் பண்ணி போட கிடக்கு. ஆனால் எனக்கு இதை கேட்டதுலேருந்தே ஏதோ மண்டைக்க கிர்றன்னு இருக்குது. தயவு செய்து இந்த காணொலியை எல்லாருக்கும் பகிர்ந்து உங்களோட கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கோ. காணொலியை லைக் செய்து விடுங்கோ. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.